ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, என்னடா இன்னைக்கு எடுத்து நெல்லங்காட்டை காட்டுறான்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு பக்கம் கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா, போறதுக்கு முன்னாடி ஒரு டீயை சாப்பிட்டு நம்ம எங்கே போறோம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு போய் வண்டியை நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு ஒரு டீயை போட்டு பக்கத்தில் இருந்தவங்க ஜூஸை கொடு குடிக்கிறாங்க. அவங்களுக்கும் ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ஸ்நாக்ஸு வாங்கி சாப்பிட்டு, ரொம்ப தரமாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேன்னு சொல்ல முடியாது, அப்படி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டு சரி ஓகேன்னு பில்லை பே பண்ணிட்டு கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பேரேஜ் வழியாக அந்த சைடு அடுத்த டிஸ்ட்ரிக்ட் வந்து போக போகிறோம். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கேட் போட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து தண்ணி தேங்கி நிற்கிது, இந்த சைடு தண்ணி சுத்தமாக இல்லை சுத்தமாக இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மீன் கவர்ச்சி வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதையும் மேனேஜ் பண்ணி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து வந்தாச்சு.
கரு கரு கருப்பாயி.
இந்த ஊரில் என்ன நேரமோ தெரியல, நம்ம நேரமோ தெரியலைங்க. வர்ற பஸ் எல்லாமே நம்ம போகிற ஸ்டாப்பிங் வந்து நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நாலஞ்சு பஸ்ஸு கை கட்டியாச்சு, நிற்க மாட்டேன்ட்டாங்க. கோயம்புத்தூர் வண்டி, திருப்பூர் வண்டி, காங்கேய வண்டி எல்லாமே கை கட்டியாச்சு, யாருமே நிறுத்த மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ப்ரைவேட் பஸ் யாருமே நிற்க மாட்டேன், நீங்கள் பின்னாடி பஸ்ஸை பாருங்கள், பின்னாடி பஸ்ஸை பாருங்கள். கவர்மெண்ட் பஸ்ஸுமே அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த பஸ்ஸை கேட்டோம், இந்த பஸ்ஸும் நிற்க மாட்டேன்ட்டாங்க. சரி போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணம், திண்டுக்கல் அங்கே போகுது, பட் நிற்க மாட்டேன். திருப்பூர் தான் போகுது, ஆனால் நிற்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே போங்க அப்படின்னு அவங்களுக்கு டாட்டா பைக் அமிச்சு அனுப்பிட்டு நம்மளும் வந்த பஸ்ஸை எல்லாமே டாட்டா பைக் அமிச்சு காமிச்சு அனுப்பிட்டே இருந்தோம். கடைசியாக ஏதோ ஒரு மகராசர் வந்தார். வந்து வாங்க நான் ஏறுங்க போகலாம் அப்படின்னு சொன்னார். சரின்னு ஓகேன்னு சொல்லி ஏறி நம்ம வந்து இறங்கியாச்சு. இறங்கி ஒரு வழியாக வந்து ரோடு கிராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் ஆக்சிடெண்ட் நடக்காத நாளே கிடையாது. நம்ம இந்த இடத்துல இருந்து கிராஸ் ஆகி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம போகக்கூடிய டெஸ்டினேஷனுக்கு வந்து போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது உங்களுக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன நம்ம எதுக்காக போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு மனை வைக்கிறதுக்காக தான் வந்து நம்ம வந்திருந்தோம். மனைனா என்ன அப்படின்னா திரட்டிக்காக வந்து வந்திருந்தோம். திரட்டி ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்து தட்டு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஒன்பது தட்டுக்கு பக்கமாக இருந்துச்சு. ஆளுக்கு எல்லாரும் ஒவ்வொரு தட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிலேட்டிவ் எல்லாருமே சேர்ந்து தட்டு வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜிலேபி, மைசூர் பாக்கு, நடுவில் லட்டு வச்சு டெக்கரேட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன். டெக்கரேட் பண்ணது அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து விநாயகர் கோவில் போகிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். விநாயகர் கோவில் போயிட்டு வந்து தான் வந்து திரட்டி ஃபங்க்ஷன் வந்து நடக்கும். கோவில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து அங்கே பூஜையெல்லாம் வந்து போட்டு அந்த தட்டை மாமா வீடு தான் வந்து பூஜை பண்ணணும். சீர் கொடுக்கணும் இல்லையா, ஸோ அவங்க தான் வந்து பண்ணணும். த பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து தான் மறுபடியும் திரட்டி ஃபங்க்ஷன் வந்து இது. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா திரட்டி ஆகக்கூடிய பொண்ணு வந்து குச்சிக்குள்ளே உட்கார வச்சுருப்பாங்க. அவங்க கூட வந்து மாமா பொண்ணு அவங்க யாராவது இருந்தாங்கன்னா கூட உட்கார வச்சு அவங்க மூணு பேர் வந்து குச்சிக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. அப்போ நம்ம கோவிலுக்கு வந்து பூஜையை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தட்டெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நெல் கொட்டி அந்த ப்ராசஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இது பண்ணாங்க அப்படின்னு. உங்கள் ஊரில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்தாச்சு. வந்து அந்த வேஷ்டி வந்து விரிச்சு போடுவாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொழிலாளிகள் அவங்க வந்து செய்வாங்க. அது வந்து அவங்களோட கடமை செய்யக்கூடியது. அவங்க வந்து எல்லாம் விரிச்சு போட்டு அதில் வந்து நெல் கொட்டி அதுக்கு மேலே வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் வச்சு அந்த திரட்டி ஆகக்கூடிய பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கு ஆகக்கூடிய மாமா வந்து அந்த சேரில் உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து காசு கொடுத்தாதான் எந்திரிப்பாங்க. அப்போ வந்து காசு கொடுத்து அவங்க எந்திரிச்சதுக்கப்புறம் தான் வந்து அந்த சேர் வந்து பொண்ணு கொடுப்பாங்க. அவங்க உட்காந்ததுக்கப்புறம் இந்த வந்து திரட்டி ஃபங்க்ஷனே நடக்கும். அது வந்து அருமக்காரரு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அவங்க தான் வந்து அந்த சீர் செய்யணும். நார்மலாக இருக்கவங்க யாரும் வந்து அதை செய்யக்கூடாது. அந்த எழுதிங்கள் அந்த சீர் பண்ணவங்க தான் வந்து இதை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து அடுத்து வந்து தாய் மாமா வீடு வந்து சேரீ கொடுத்து அந்த சேரீயை வந்து பொண்ணு போய் கட்டிட்டு வரணும். கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து திரட்டி சீர் நடக்கும். அடுத்து வந்து மாமா பசங்க இருந்தாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து சேரை பிடிச்சிக்குவாங்க. அவங்களுக்கு மறுபடியும் வந்து அமௌண்ட்டு கொடுக்கணும். அமௌண்ட்டு கொடுத்து அவங்கள எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சேரை வந்து பொண்ணுக்கு கொடுப்பாங்க. திரட்டி ஆகக்கூடிய பொண்ணுக்கு வந்து சேரை வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து மாமா பசங்க வந்து சேர் விட மாட்டேன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு கொடுத்து அந்த பையன் எழுந்திரிச்சதுக்கப்புறம் ரெண்டு பையன், அதில் ஒரு பையன் சின்ன பையன் வந்து உட்காந்துட்டான். அதுக்கப்புறம் பெரிய தம்பியும் வந்து உட்காந்து எனக்கு காசு கொடுத்தாதான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு பணம் கொடுத்து அவனுக்கும் இது பண்ணதுக்கப்புறம் தான் வந்து இந்த சேர் வந்து பொண்ணுக்கு வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சீரே வந்து நடந்துச்சு. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, அப்புறம் வந்து மாமா வீடு எல்லாருமே வந்து பொட்டு போட்டு பொண்ணுக்கு வந்து பொட்டு போட்டு எல்லாமே வந்து இது பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். உங்கள் அந்த சைடு பார்த்திங்கன்னா அங்கேயே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. உங்கள் ஊர்லலாம் வந்து திரட்டி ஃபங்க்ஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பசி நமக்கு சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் வந்து எல்லாருமே வந்து பொட்டு போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு பசி தாங்க முடியல, போய் பந்தியை பிடிச்சாச்சு. பிடிச்சி பரோட்டா இதெல்லாம் வந்து வச்சாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சப்பாடான்னு சொல்லி வந்து ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. அவ்வளோதான். அடுத்து.